குரு சொல்லி எனக்கு பிடித்த கதையில் நூறுல இன்னைக்கு ரெண்டாவது கதை தான் பார்க்க போறோம்.
நரகத்துலேருந்து சொர்க்கத்துக்கே போகக்கூடிய சித்திரகுப்தரோட ஒரு அற்புதமான கதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கதைக்குள்ள போகலாமா? சூதாட்டம் ஆடக்கூடிய மனிதரோட கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் சூதாட்டம் ஆடி நிறைய வந்து பொருளை ஈட்டி அதுதான் அவர் தொழிலாகவே வச்சிருக்காரு. அது ஒரு இழிவான தொழில் தான். ஒரு நாள் இப்போ நிறைய சூதாட்டம் ஆடி நிறைய பொருளை ஈட்டு தன் நண்பருக்கு சொல்ல அந்த நற்செய்தியை சொல்கிறதுக்காக அவர் வீட்டுக்கு போகிறாரு. ஸோ வெறும் கையோட போகக்கூடாது, அதனால் சந்தனத்தையும் மாலையும் வாங்கிட்டு போகிறாரு. போகிற வழியில் ஒரு கல் தடுக்கி அவர் கீழே விழுந்துறாரு. விழுந்த உடனே வந்து அவர் ஏஞ்சி பார்க்கும்போது நம்ம இவ்வளோ நாள் செஞ்சது எல்லாமே தவறாச்சு, இந்த மாதிரி தவறான செய்தி இனிமேல் செய்யக்கூடாதுன்னு திரும்பி வாழ்றாரு. சந்தனத்தையும் மாலையும் பக்கத்தில் இருக்க சிவலிங்கத்துக்கு அர்ப்பணித்து அவர் உடனே வீட்டுக்கு கிளம்பிறாரு. ஸோ முதுமை காலமும் வந்து விட்டது, அவர் இறப்பு நேரம் வந்து விட்டது. ஸோ யம தூதர்கள் வந்து அவர் அழைத்து மேலோகத்துக்கு கூட்டின்னு போகிறாங்க. இவர் செஞ்ச தப்புக்கு அவர் கண்டிப்பாக நரகத்துக்கு தானே போகணும். ஸோ யம தர்மராஜர் நீ நரகத்துக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இவர் உடனே நான் வந்து ஏதாச்சும் ஒரு புண்ணியமாச்சும் செஞ்சிருப்பேன்ல, கொஞ்சம் பாருங்களேன் சொல்லும் போது அந்த நேரத்தில் சித்திரகுப்தர் சிவலிங்கத்துக்கு சந்தனமும் மாலையும் போட்ட ஒரு புண்ணியம் இருக்கிறதுனால அவருக்கு வந்து நீங்கள் சொர்க்கத்தில் மூன்று வினாடிகள் அதுவும் அரசனாக இருக்கலாம் சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவருக்கு உடனே சந்தோஷம் அடைந்து சரி அரசனாக போகிறோம், அதுவும் மூணு வினாடிகள் தான் சொல்லியிருக்காங்க. லோகத்துக்கு போகிற வழியிலேயே அவர் வந்து யோசிச்சு வச்சிருக்காரு என்னெல்லாம் பண்ணலாம் சொல்லிட்டு. போன அத்தனை நிமிஷம் என்ன பண்ணுறாருன்னா சிவன் தூதர்கள், அதாவது சிவன் அடியாருக்கு எல்லாமே வந்து தானம் அடிக்கிறாரு. இந்திரலோகத்தில் இருக்கிற எல்லா செல்வத்தையும் தானம் அடிக்கிறாரு. ஐராவதத்தை வந்து அகத்தியர்கிட்டையும், சிரவஸ் குதிரையை வந்து விஸ்வாமித்திரர்கிட்டையும், சிந்தாமணி சொல்லக்கூடிய ரத்தினத்தை வந்து கல்லவ முனிவர்கிட்டையும், கௌதினிய முனிவர்கிட்ட வந்து விக்ஷத்தையும் குத்துறாரு. ஸோ கொடுத்து எல்லா சிவன் அடியார்கிட்டையும் நிறைய குத்துறாரு. சிவன் அடியாருக்கு நம்ம கொடுத்தாதான் நம்ம புண்ணியத்தை அதிகரிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பிரெயின் யூஸ் பண்ணி இந்த ரோல் பண்ணியிருக்காரு. அது மூணு வினாடிகள் முடிந்தது. ஸோ அவரோட அமரத்தை அந்த ஆசனத்துலேருந்து இறங்கி கீழே வந்துடுறாரு. இந்திரன் வந்து பார்க்கும்போது அவர் லோகத்தில் எதுவுமே இல்லை. ஸோ ரொம்பவுமே கோப கோபம் அடைந்து யம தர்மராஜர்கிட்ட வந்து கேட்குறாரு, நீங்கள் செய்த ஒரு சூதாட்டம் ஆடக்கூடியவரை வந்து ராஜா ஆக்குனீங்கனால என்னோட இதுவே வந்து ஃபுல்லாகவே அவர் வந்து செலவழிச்சிட்டாரு, சுற்றியும் வந்து விரயம் பண்ணிட்டாரு, எல்லாருக்கும் ஒரு ஒரு முனிவர்கிட்ட என்னோட செல்வத்தெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதுக்கு உடனே வந்து யம தர்மராஜர், நீ எப்படியாச்சும் போயிட்டு முனிவர்கிட்ட காலை விழுந்தாச்சும் உன்னோட ஐஸ்வர்யத்தை வாங்கிக்கோ. சூடாட்டக்காரர் வந்துடுறாரு. உடனே யம இது யம தர்மராஜா, நீ நிறைய புண்ணியங்கள் செஞ்சுட்ட, அதனால உன்னை வந்து நரகத்துக்கு அனுப்பாம நீ வந்து டைரெக்டாக வந்து அடுத்த பிறவிக்கு போயிடு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அடுத்த பிறவியில் அவர் வந்து ஒரு பெரிய கொடையாளி வீட்டில் பிறந்து பெரிய மகாராஜாவாக ஆகுறாரு. ஸோ அந்த நேரத்தில் சித்திரகுப்தர் வந்து அவரோட புண்ணியத்தை சொன்னதுனால தான் அவர் வந்து யமலோகத்தில் வந்து நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்தில் அமர வச்சாரு. நிறைய கதை நீங்களும் கேட்கணுன்னா என்னை சப்ஸ்கிரைபும் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க.